அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுதுன்ன இல்லா வ அன்தும் முஃமினூன். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கு அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஃமின்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இறந்தவர்களுக்காக குர்ஆன் ஓதலாமா அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இதை தெரியறதுக்கு முதல் முதலாக நான் ஒரு திருமறை குர்ஆனுடைய வசனத்தை கொண்டு நான் ஆரம்பிக்கிறேன். அதாவது மனிதனுக்கு அவன் முயற்சித்தது தவிர வேறு இல்லை அப்படிங்கிற அல் குர்ஆன் 53வது அத்தியாயம் 39வது வசனத்தில் குறிப்பிட்டிருக்கு. இது மூலியமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம், மனிதனுக்கு அவன் முயற்சித்ததை தவிர வேறு இல்லை அப்படின்னா அவன் இந்த உலகத்தில் வாழும் பொழுது என்ன செஞ்சான், என்ன நன்மைகள் செஞ்சான், என்ன முயற்சி செஞ்சான், இந்த மாதிரி அவன் செஞ்சதை தவிர வேற பலன் இல்லை அப்படிங்கிறதே ஒரு ஆரம்பமான ஒரு திருமறை குர்ஆன் மூலியமாகவே நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஓதலாமா ஓதக்கூடாதா, அதனால பயன் அவங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அதை ஒரு ஹதீஸோடைய ஆரம்பமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய 3 செயலை தவிர வேறு எல்லா செயலுமே என்ன செய்கிறோம், நின்றுவிடும் அப்படின்னு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இது முஸ்லீம் 3358 பதிவாயிருக்கு. அந்த 3 விஷயங்கள் என்ன அப்படின்னா, நிலையான அருள்கொடை, பயன் பெறக்கூடிய கல்வி, அவனுக்காக பிரார்த்திக்கும் அவனுடைய நல்ல குழந்தைகள். இந்த 3 விஷயங்கள் தான். நம்ம ஒரு பள்ளி கட்டுறதுக்கோ, கல்வி கற்கிறதுக்கான கூடாரம் கட்டுறதுக்கோ, மருத்துவமனை கட்டுறதோ, இல்லை ஒரு மரத்தை நம்ம நட்டு வைக்கிறோம், அந்த மரத்தின் மூலியமாக யாராவது சாப்பிட்றாங்க, இல்லை அந்த இடத்துல நின்று நமக்கு நிழல் கிடைக்கிது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து செயல்படும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறது நிலையான அருள்கொடை. பயன் பெறக்கூடிய கல்வி அப்படிங்கிறது ஒரு மார்க்க கல்வியையோ உலக கல்வியையோ ஒரு பயன் தரக்கூடிய ஒரு கல்வியை அவங்களுக்கு எத்தி வைக்கிறோம். அது மூலியமாக அவங்க செயல்பட, அவங்க அடுத்தவங்களுக்கு சொல்ல, இந்த மாதிரி வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கு இல்லையா, அதுதான் பயன் தரக்கூடிய கல்வி. மூணாவதாக அவனுக்காக என்ன செய்யும், பிரார்த்திக்கக்கூடிய குழந்தைகள். நம்ம இறந்து போகிறோம் அப்படின்னா நமக்காக பிரார்த்திக்கக்கூடிய குழந்தைகளுடைய துவா. இது 3 தான் என்ன செய்யுமா, நம்ம இறந்ததுக்கப்புறம் பின்தொடரும்னு சொல்கிறாங்க. இது மூலியமே நம்ம தெரிஞ்சுக்கலாம், நம்ம குர்ஆன் ஓதுறதுனால அவங்களுக்கு எந்த பலனும் கிடையாது இந்த 3 விஷயங்களை தவிர. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு மனிதன் வர்றாங்க. என் தந்தை வந்து சொத்துக்களை விட்டுட்டு இறந்துட்டாங்க, அவங்களுடைய இறுதி விருப்பம் எதுவும் எனக்கு தெரியலை, ஒருவேளை அந்நிலையில் அவருக்காக நான் தர்மம் செய்தால் அவருக்கு அது பரிகாரம் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆம் அப்படின்னு சொல்கிறாங்க. 3355 எதனா இருக்குது, பதிவாயிருக்கு. இதே மாதிரி தான் முஸ்லீம்லேயும் அவங்க ஒரு மனிதர் வர்றாங்க, என்னுடைய தாயார் வந்து இறந்துட்டாங்க, ஒருவேளை அவங்க பேச முற்பட்டிருந்தாங்கன்னா தர்மம் செய்ய சொல்லி தான் என்கிட்ட சொல்லியிருப்பாங்க, அப்போ அவங்க சார்பாக நான் வந்து தர்மம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஆம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, இருந்தவங்க விட்டு சென்ற சொத்துக்கள்லேருந்து வேறொருவர் தர்மம் வந்து செய்கிறாங்க அப்படின்னா, நல்ல காரியம் செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஏன்னா அது அவங்க சேர்த்து வச்ச சொத்து.
ஏன்னா அல்லாஹ் என்ன சொல்கிறான், இந்த உலகத்தில் நீங்கள் சேர்த்து வச்சது தவிர வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவங்க சேர்த்து வச்ச சொத்தை நாங்கள் வந்து எங்களுடைய தாய் தந்தைகள் பேசியிருந்தா இது மாதிரி சொல்லியிருப்பாங்க, அப்போ நாங்கள் அவங்க சொத்தை அவங்களுக்காக நான் தர்மம் செய்யலாமாங்கும் போது அதுக்கு நபி அவங்க வந்து சம்மதிச்சிருக்காங்க. ஏன்னா அது அவங்களுடைய சொத்து தானே, அதனால அவங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் ஒருத்தவங்க, இதுவும் ஹதீஸில் வந்து பதிவானது தான், புகாரி முஸ்லீம் நூலில் ரெண்டுலேயுமே பதிவாயிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து இது மாதிரி வந்து என் தாயார் வந்து ஹஜ்ஜு செய்யணும் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. அவங்க செய்யணும் அப்படிங்கிற நினைக்கிறதுக்குள்ள அவங்க இறந்துட்டாங்க. அப்போ நான் அவங்க சார்பாக வந்து ஹஜ்ஜு செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஹஜ்ஜு செய்யலாம், ஏன்னா அது ஒரு அவங்க நினச்சிருக்காங்க, நியத் பண்ணியிருக்காங்க, அதனால செய்யலாம். அதே மாதிரி தான் நோம்புகள் வந்து கடமையான நிலையில் ஒருத்தவங்க மறைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவர் சார்பாக அவர் பொறுப்பாளர் நோம்பு நோற்பார் அப்படின்னு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க. அடுத்த விஷயங்களும் இதே மாதிரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மனிதர் வந்து அல்லாஹ் கிட்ட சொல்கிறாங்க, என் தாயார் வந்து ஒரு மாத நோன்பை கடமையாக இருந்த நிலையில் அவங்க மரணிச்சிட்டாங்க, அதனால அவங்க சார்பாக நான் நோன்பு வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அதுக்கும் நபி அவங்க என்ன சொல்கிறாங்க, வைக்கலாம், அல்லாஹ் வந்து கடை நிறைவேற்றுவதற்கு அதிக தகுதி படைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸ்கள் மூலியமாக என்ன தெரியுது, இறந்தவருக்கு கடமையாக அல்லது அவர் செய்வதற்கு எண்ணிக்கையில் காரியங்கள் நிறைவேற்ற முடியாமல் ஒருத்தவங்க மரணிச்சிட்டாங்கன்னா, அதாவது ஹஜ்ஜு செய்ய நியத்திற்கு முடியலை இறந்துட்டாங்க. அதே மாதிரி நோன்பு வைக்கிறாங்க, நோன்பு வைக்க நியத்திற்கு அவங்க இறந்துட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் என்ன செய்யலாம், அவங்க சார்பாக தர்மமோ அவங்க விட்டு சென்றதில் அவங்க சார்பாக ஹஜ்ஜு அவங்க சார்பாக நோன்போ வைக்கலாம். சரிங்களா? அப்போ ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம இதில் பார்த்தப்பயே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இதை பற்றி நம்ம அபுதாவுத், இப்னு மாஜா, திருமதியில் பதிவான ஒரு ஹதீஸ் என்ன அப்படி தெரியுமா? இறைவா, எங்களில் உயிருடன் இருந்தவர்களையும் மரணித்தவர்களையும் இங்கு வந்திருப்போரையும் வராதவர்களையும் சிறுவர்களையும் பெரியவர்களையும் ஆண்களையும் பெண்களையும் மன்னிப்பாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜனாசா தொழுகையில் இந்த துவா கேட்குறாங்க, இறைவா இவரை மன்னித்து அருள் புரிவாயாக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி திருமறை குர்ஆன்ல 59வது அத்தியாயம் 10வது வசனத்துல, அவர்களுக்கு பின்னாடி வந்தோர் எங்கள் இறைவா எங்களை நம்பிக்கையுடன் எங்களை முந்திவிட்ட எங்களின் சகோதரர்களை மன்னிப்பாயாக அப்படின்னு துவா கேட்டதா சொல்றாங்க. இது மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இறந்துவிட்ட நல்லடியார்கள் மீது இறைவனின் சாந்தி நிலவட்டும் அப்படின்னு ஒவ்வொரு தொழுகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து துவா கேட்கறதுக்கு நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. எனவே இறந்தவர்கள் சார்பாக தர்மம் செய்யலாம், உணவு வழங்கலாம், ஹஜ்ஜு செய்யலாம், நோன்பு நோக்கலாம், அவருக்காக இறைவனிடம் பாவ மன்னிப்பு கோரலாம். இஸ்லாத்தில் இதற்கெல்லாம் ஆதாரங்கள் இருக்கு, இன்னும் ஏராள ஏராள ஆதாரங்கள் இருக்கு. ஆனா இறந்தவர்களின் சார்பாக யாசின் ஓதணும், குர்ஆன் ஓதணும், ஹதியா பண்ணணுங்கிற எந்த ஒரு விஷயங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எத்தி வைக்கல, எந்த ஒரு செயல்களையும் நமக்கு சொல்லித்தரல. இஸ்லாத்துல நான் சொல்லாததை செய்கிறவன் நம்மை சார்ந்தவன் இல்லைன்னு நபி சொல்லியிருக்காங்க.
இத்தனை விஷயங்கள் நம்ம தெரியாமல் பண்ணியிருந்தாலும், இவ்வளவு நாள் நம்ம ஓதிருக்கோம் செயல்படுத்தியிருக்கோம் அப்படின்னு இருந்தாலும், நாம் தெரிஞ்சதுக்கப்புறம் இன்ஷா அல்லாஹ் அதிலிருந்து நம்ம மீளக்கூடியவங்களாக இருப்போம். சில பேர் சொல்லலாம், ஒரு சில ஹதீஸ் நான் படிச்சிருக்கேன் இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு. அந்த ஹதீஸையே நான் உங்களுக்கு எத்தி வைக்கிறேன். அபுதாவுத், இப்னு மாஜா, அகமதுலலாம் என்ன இருக்குன்னா, உங்களில் ஒருத்தவங்க இறந்தவர் மீது யாசின் ஓதுங்கள் அப்படின்னு நபி சொன்னதாக இருக்குது. அதில் அந்த அபு உஸ்மான் அபுன்னு ஒருத்தவங்க வந்து தந்தை வழியாக அறிவிக்கிறாங்கன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அங்கே அபு உஸ்மான் அவரது தந்தை யாருன்னே அறியப்படலை. அதனால இந்த ஹதீஸ் வந்து மிகவும் மிகவும் பலவீனமானது. அதே மாதிரி தான் முஸ்னத் அகமதுல மரணத்தை நெருங்கியவரிடம் அருகில் யாசின் ஓதினால் அவரது வேதனை லேசாக்கப்படும் அப்படின்னு நபி சொன்னதா சொல்லியிருக்காங்க. அதோடைய அறிவிப்பாளரும் என்னது, சாலிம் பின் மர்வான் அப்படிங்கிறதும் பலவீனமானவங்க தான். இறந்தவங்களுடைய தலைமாட்டில் உட்காந்து யாசின் ஓதணும், இறந்தவர்களுக்கு குர்ஆன் ஓதணும், இந்த மாதிரி ஹதீஸ்கள் ஒரு சில ஹதீஸ்கள் வந்து பதிவாயிருந்தாலும் அதோடைய அறிவிப்பாளர்கள் மிக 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 பலவீனமானவர்கள் என்று அதை ஏற்றுக்க கொள்ளப்பட முடியாது. நம்ம மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை யாரேனும் உருவாக்குறாங்க அப்படின்னா அது வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு புகாரி முஸ்லீம்ங்கிற நூலில் பதிவாயிருக்கு. அது மட்டும் இல்லை, குர்ஆன் வசனம் ஓதப்படும் பொழுது அதை செவித்தாத்து கேளுங்கள், நீங்கள் அருள் செய்யட்டும் அப்படின்னு அத்தியாயம் 7ல 204ல சொல்லியிருக்காங்க. மரணிச்சவங்க மரணத்துக்கு பின்னாடி வந்து நம்ம சோதரதை அவங்க கேட்கறதுனால என்ன இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். மரணித்தவரை செவிக்கேற்க செய்ய உம்மால் இருக்கக்கூட முடியாது அப்படின்னு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மரணித்தவரை செவியேற்க கூட நம்ம செய்ய முடியாதுங்கும் போது நம்ம ஓதுறதை அவங்களால எப்படி கேட்க முடியும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஒன்றும் இல்லை, எல்லாருமே நம்ம குடும்பம் சரி அனைவரும் சரி, நம்ம அந்த அரபிக்கோடைய அர்த்தம் தெரியுது அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ். அரபிக் அர்த்தம் தெரியலை அப்படின்னா நம்மளுடைய மதர் லாங்குவேஜ் அவங்கவுங்க இதில் உருதுவோ தமிழோ எது நமக்கு தெரியுதோ படித்து அதை அர்த்தங்களோட விளைய முடியுமோ அதில் நம்ம ஓதுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இஸ்லாத்தில் இல்லாத எதையுமே நம்ம செய்ய மாட்டோம். குர்ஆனுங்கிறது என்ன? அல்லாஹ் நமக்கு முந்தைய கால மக்களை எப்படி இந்த உலகத்தில் அந்த ஆதி மனிதனை ஆரம்பத்திலேருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆதமத்திலிருந்து களிமண்லேருந்து படைச்சதுலேருந்து சைத்தான் வழி கெடுத்ததுலேருந்து ஏனைய விஷயங்களை அல்லாஹ் திருமறையில் சொல்லியிருப்பான். முன்னாடி இருக்கக்கூடிய சமூக மக்கள் என்னெல்லாம் தவறு பண்ணாங்க, அவங்களுக்கு என்னெல்லாம் தண்டனை கொடுத்தேன், நன்மை செஞ்சவர்களை எப்படிலாம் நன்மை அவங்களுக்கு வந்து நான் எத்தி வச்சிருக்கேன், இத்தனை நபிமார்களை நான் அனுப்பி வச்சேன், அந்த மக்கள் இப்படி செஞ்சிட்டாங்க, நபி அனுப்பி வச்சிருக்கேன், எதுக்காக அனுப்பி வச்சிருக்கீங்கிற அனைத்து அனைத்து விஷயங்களும் திருமறை குர்ஆன்ல இருக்கும். கண்டிப்பாக திருமறை குர்ஆனானது நேர்வழி காட்டுவதற்காகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காகவும் தான் அருளப்பட்டது. அது உயிருள்ள மனிதர்களுக்கு. அதை நம்ம படிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக தவறு செய்யக்கூடிய எந்த ஒரு முஃமினான ஆணும் பெண்ணும் அந்த தவறிலிருந்து உடனே வெளிப்படுவாங்க பாவ மன்னிப்பு கேட்டு. இதை நம்ம குழந்தைகளுக்கும் நம்ம சொல்லி புரிய வச்சுக்கிட்டே வர்றோம் அப்படின்னா கண்டிப்பாக எந்த தவறும் போக மாட்டாங்க.
அதனால் தினமும் நம்ம திருமறை குர்ஆனை உயிருள்ள இருக்கக்கூடிய நம்ம ஓதுவோம், அதோடைய பலனையும் பெறுவோம். அதை படித்து அதை பிறருக்கும் சொல்லி அதில் வந்து தவறுகள்லேருந்து மேலே வைப்போம். ஆனால் மரணித்தவருக்கு வந்து <clears throat> மரணித்தவருக்காக குர்ஆன் ஓதுறதோ, அவங்கள நினச்சி யாசின் ஓதுறதோ, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களும் இஸ்லாத்தில் இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியாக தெரிஞ்சுக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் இதுவரைக்கும் இந்த தவறு செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அந்த தவறிலிருந்து மீண்டு தினமும் அவர்களுக்காக திருமறை குர்ஆனை ஓதக்கூடியவங்களாக இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.